அப்படியா? இல்லை இல்லை, என் தேவவிரதன் தான் மூத்தவன், அவனுக்கு தான் ராஜ்ய பரிபாலனம், அவனுக்கு தான் எல்லா உரிமையும். அப்ப என் பொண்ணை தரமாட்டேன்னுட்டார் தைரியமா. நீ ராஜாவாவனா இரு, என் பொண்ணை தரமாட்டேன்னுட்டாராம். அவர் வந்துட்டார். இதை பத்தி யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணல. தேவவிரதனுக்கு இது காதுல விழுந்துடுத்து. அப்பாவுக்கு ஆசை இருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. சரி, இவர் போய் பேசுறார் அப்பாவுக்காக. இந்த செம்படவன் கிட்ட போய், மீன்காரர் இடத்துல போய், எங்க அப்பாவுக்கு நீங்க உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்ற, குழந்தை நீ எல்லாம் கேட்கிறார், எனக்கு இதான் பிரச்சனைப்பா, நாளைக்கு என் பொண்ணோட பசங்களை யார் கவனிச்சுப்பா? இவர் சொல்றார், நான் கவனிச்சுக்கிறேன், அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு. அவர் சொன்னார், நாளைக்கு ராஜ்ய பரிபாலனம் என் பிள்ளைகள் கிடைக்காது, என் பேர பசங்களுக்கு ராஜ்ய பரிபாலனம் கிடையாது, எப்படியும் உனக்கு தான். உடனே அவர் பார்த்தாராம், கவலையே வேண்டாம், நான் இந்த ஆயுசுல ராஜ்ய பரிபாலனம் பண்ண மாட்டேன்னு முதல் சத்தியம். அவருக்கு ரைட்டு, ஏதோ முடியாதவன் கிடையாது, திருதராஷ்டிரன் மாதிரி கண்ணு தெரியாத ஆள் கிடையாது, எல்லாம் தெரிஞ்சவர். அப்பா மேல அத்தனை ஒரு பிரீத்தியா இந்த ஆயுசுல ராஜ்ய பரிபாலனம் பண்ண மாட்டேன்னு சத்தியம். ஈரேழு 14 லோன் நடுங்கித்தான் அந்த சத்தியத்துல. ஏன்னா அதுக்கு பேர் பீஷண பிரதிஜைன்னு பேர். பீஷணம்னா பயங்கரம், மற்றவாளால யோசிக்க முடியாதா, வேண்டான்னு சொல்லுவாளா. ஒரு பொசிஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு ரைட் ராயல். உடனே அவர் சொன்னார், நீ நல்லவன்பா, நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி உன் குழந்தை பிறந்தா உன் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா? அப்போ உன் பிள்ளைகளுக்கு தானே. இவர் பார்த்தார், ஓ சரி, இந்த ஆயுசுல கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். இந்த ரெண்டு சபதம் தான் பீஷ்மன்ற திருநாமத்துக்கு காரணம். அது வரைக்கும் தேவவிரதன் சாந்தனு இப்படிதான் ஆகாசத்திலேருந்து மலர்கள்லாம் பொழிஞ்சாலாம். இதெல்லாம் பிராக்டிக்கலா நன்னா இருக்கான், நல்ல ஹேண்ட்ஸமா இருக்கான், எல்லாம் வயசு, காம்பீரியம், யார் பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அழகன், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறத மகா கெட்டிக்காரன், எந்த காரியத்திலையும் சமர்த்தன். ஆனா இப்படி ஒரு பிரதிஜை பண்ணிட்டாராம், அதுல இருந்து அவருக்கு பீஷ்மன்னு திருநாமம். எத்தனை பேருக்கு இந்த தைரியம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பிரம்மச்சாரியா இருப்பா. நான் கேட்டிருக்கேன், ஏன் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கலையா, ஆசை இல்லையான்னு. ஒரு சன்னியாசியே கேட்டேன், ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு சன்னியாசி, சுவாமி கேட்கணும்னு தப்பா எடுத்துக்கப்படாது, கல்யாணமே நீங்க பண்ணிக்கலையே, அந்த எண்ணமே உங்களுக்கு வரலையா? இங்க இமயமலையில உட்காந்து கேட்டுட்டு, நான் சம்சாரி, அவர் சன்னியாசி. நமக்கு இது மட்டும் தோணும் குதர்க்கமா, அவர் நல்லவர், அதனால சாபம் கொடுக்கல வச்சுக்கோங்க.
சுவாமி ரிஷிகேஷ் ஆனந்த் தான் அவருக்கு பெயர். அவர் சொன்னார், அதெல்லாம் ஆசையெல்லாம் வந்ததுப்பா, அப்ப யாரும் பொண்ணு தரலப்பா, கிடைக்கலப்பா, விட்டுட்டேன், இப்ப நிம்மதியா இருக்கேன்ப்பா. கடைசியில் எப்படி வர சொல்றாரு. நிஜமாவே அது ஒரு அழகு தானே. அது அதை அப்படி எடுத்துக்கிறதுக்கு ஒரு அழகு உண்டு இல்லையா? அதெல்லாம் ஆசையெல்லாம் வந்தது, வராமெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை, அப்பா அம்மா அவ்வளோவா ட்ரை பண்ணா, நானும் பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல, அமையலை. அதுக்கப்புறம் வயசாக இருந்தது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க வெக்கமா இருந்தது. அப்புறம் பார்த்தது நன்னா இருக்குன்னு விட்டுவிட்டேன், இப்போ நிம்மதியா இருக்கேன். கடைசியில் எப்படி முடிச்சுட்டேன்? நான் கேட்டேன், நீங்க சொல்றதை பார்த்தா நான் கல்யாணம் பண்ணது தப்போ அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், உனக்கு அது விதி, எனக்கு இது விதின்னுட்டார். நீ சன்னியாசம் வாங்கிக்கோன்னு சொல்ல, நீ கல்யாணம் பண்ண தப்புன்னு சொல்ல, உனக்கு அது எனக்கு இது, அவ்வளவுதான், சரி வா போலாம் அப்படின்னு போயிட்டார். அழகு அந்த தைரியம். ஆனா Bheeshmar அவ்வளவு அழகு உண்டு, அவ்வளவு ஆரோக்கியம் உண்டு, அவ்வளவு பராக்கிரமம் உண்டு. வேண்டான்னு வச்சதால பீஷ்மர்னு ஒரு திருநாமம். அன்னிலிருந்து தான் பீஷ்மர்னு ஒரு திருநாமம். அப்புறம் அப்பா கிட்ட விஷயத்த சொல்லி நீங்க போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. அழறார், டேய் இது நீ கல்யாணம் பண்ணிட்டு சௌக்கியமா இருக்க வேண்டிய வயசுடா, இதுல போய் ஏன்டா அப்படி பைத்தியக்காரத்தனமான ஒரு சபதம் பண்ணாய்? நீங்க சந்தோஷமா இருங்கப்பா. பசங்கள்லாம் Bheeshmar மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்பா அம்மாவோட சந்தோஷம்ன்ற ஒரு விஷயத்துல தன்னையே தியாகம் பண்ற தைரியம் எத்தனை பேருக்கு உண்டு? அதான் நம்ம ஆத்து பசங்கள்லாம் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். ஏதோ அவ ஆத்துல நம்ம கூட இருக்கா, நம்ம ஆத்துல அவ கூட இருக்கா, அட்லீஸ்ட் அப்பப்ப ஃபோன் பண்றா, வீடியோ கால் பண்றா, ஹாய் மேம் ஹாய் டான், ஏதோ ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே கொண்டாடுறா, இதுவே பாக்கியம், சந்தோஷமா இருந்துருக்கும். இதுக்கு மேல ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி டென்ஷன் ஆகாதீங்க. இந்த மாதிரி ஒரே ஒருத்தர் Bheeshmar மட்டும்தான். கண்ணன் கூட இல்லை, ராமன் கூட நிச்சயமா இதுல கிடையாது. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு காட்டுக்கு வேணா போனான், ஆனா அப்பாவோட கூட நிக்கல ராமச்சந்திரமூர்த்தி. அதன் பிறகு கல்யாணம் பண்ணிட்டு அப்பதான் அவர் சொல்றார், குழந்தை எனக்கு இவ்வளவு பெரிய தியாகம் நீ பண்ணிருக்காய், உனக்கு நான் ஒரு வரம் தரேன், நீ நினைத்த பொழுது நினைத்த இடத்தில் நினைத்த சமயத்தில் உனக்கு மரணம்னுட்ட. You decide, நீ எப்ப போகணும்ன்றத நீ டிசைட் பண்ணு. இச்சா மிருத்யு. இந்த இச்சா மிருத்யுல தான் உத்தராயணம் வரைக்கும் படுத்துட்டு இருந்தார். தட்சிணாயனம் முடியட்டும், மார்கழி முடியட்டும், தை மாசம் வரட்டும், உத்தராயணம் வரட்டும், அதன் பிறகு சரீரத்தை விடுறேன்னு காத்திருந்தேன். என்னடான்னா அப்பாவுக்கு இவர் பண்ண தியாகத்துக்கு அவருடைய அப்பா இவருக்கு கொடுத்த வரம் இச்சா மிருத்யு. அது வரமோ சாபமோ தெரியாது, ஆனா இருந்தார். அதன் பிறகு கல்யாணம் பண்ணிண்டார், சத்தியவதியை கல்யாணம் பண்ணிண்டார், விசித்திர வீரியன்னு பிறந்தான். அப்ப கூட சொல்றார் அந்த செம்படவன் கிட்ட, சத்தியவதி அப்பா கிட்ட சொல்றார், எங்க அப்பா காலத்துக்கு அப்புறம் யார் அந்த பதவியில உட்கார்றாளோ, ராஜ பதவியில உட்கார்ந்துண்டு இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றார்களோ அவர்களை என் தந்தையாக பாவித்து அவர்கள் சொல்படி நடப்பேன்.
அதனால தான் துரியோதன வரைக்கும் சொல்ற வரைக்கும் நடந்து தொலைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. லைஃப்ல எப்பயுமே அனாவசியத்துக்கு வாக்கு கொடுக்காதீங்க. எல்லார் லைஃப்லயுமே ரெண்டு விதமான பாடம் நம்ம கத்துக்கணும். இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணக்கூடாது. Bheeshmar லைஃப்ல இவ்வளவு நாள் சொன்னது பண்ணலாம், இது பண்ணக்கூடாது. யார் வந்தாலும் என் தகப்பனை போல் பார்ப்பேன், அவர்கள் சொல்படி நடப்பேன். அதனால தான் பீஷ்மருக்கு துரியோதனன் வரைக்கும் அஸ்தினாபுரத்துக்காக கௌரவர்களோட நிற்க வேண்டிய தலையெழுத்து ஏற்பட்டுடுத்து. ஸோ சகட்டு மேனிக்கு வாக்கு கொடுத்துடப்படாது. இந்த கேரக்டர் பேஸ் தான் பாகுபலி கட்டப்பா. எல்லாம் நம்மளோட மகாபாரத ராமாயண விஷயம், அதுக்காக தான் சொல்றேன். ராஜ்யத்துக்காக நிற்கிறது Bheeshmar தான். அப்படி நின்னுட்டார். கல்யாணமாயாச்சு, விசித்திரவீன பிறந்தாச்சு, சாந்தனு அப்படி கிளம்பி போயாச்சு. கொஞ்ச நாள்ல விசித்திர வீரியனுக்கு அழகா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை. காசி ராஜாவினுடைய குழந்தைகள் அம்பா, அம்பிகா, அம்பாலிகா, இவ 3 பேரை போய் இவர் போய் ஜெயிச்சு சுயம்வரத்துலேயும் தூக்கிண்டு வர்றார். அது ஒரு தர்மம், க்ஷத்ரிய தர்மம்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா தர்மங்களும் எல்லா காலத்தையும் செல்லுபடி ஆகாது. இது பீஷ்மருக்கு தர்மம் தெரிஞ்சதுனால போய் காசிராஜனுடைய பிள்ளைகளை கூட்டு தூக்கிண்டு வந்துடுறார். வந்து விசித்திர வீரியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னும் பொழுது அம்பா சொல்லிட்டா, நான் ஏற்கனவே வேற ஒருத்தரை காதலிக்கிறேன், இவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அப்படியாம்மா சரின்னு சொல்லிட்டு Bheeshmar அவளுக்கு எல்லா மரியாதையும் பண்ணி அவருக்கு ரதமெல்லாம் கொடுத்து நிறைய தனமெல்லாம் கொடுத்து இவள் யாரை லவ் பண்றாளோ அவன் வீட்டுக்கு அனுப்புறான். அவன் சொல்லிட்டான், நான் பீஷ்மர்கிட்ட அடி வாங்கிட்டேன், உன்னை எப்படியாவது மீட்கணும்னு பார்த்தேன், அடி வாங்கிட்டேன், இப்ப நான் உன்னை ஏத்துண்டா எனக்கு அவமானம், அதனால நீ தயவு செஞ்சு போய் பீஷ்மரையே கல்யாணம் பண்ணிக்கோன்னுட்டான். இந்த இவருடைய விரதம் ஊருக்கே தெரியும். அவன் பார்த்தான், இவரை பழி வாங்குறதுக்கு இதை விட்டா நல்ல வழி கிடையாது, திருப்பி அனுப்பிட்டான். அவள் திரும்பி அம்பா அங்கேருந்து இங்க வந்தா, நீங்களே என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க. இவர் சொன்னார், அம்மா நான் சத்தியம் பண்ணியிருக்கேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா பொண்டாட்டியினால தான் காமதேனு திருட போய் இந்த பாடுபட்டு இருக்கும். திருப்பி ஒருத்தி கல்யாணம் பண்ணிண்டு இவ சொல்றதெல்லாம் கேட்டு இன்னும் கீழே விழுந்தா என்ன பண்றது, வேண்டவே வேண்டாம் சாமி அப்படின்னு ஜன்ம துக்கம், ஜரா துக்கம், ஜாயா துக்கம், புனப்புனக சம்சார சாகரம் துக்கம், தஸ்மா ஜாகிரத ஜாகிரத. சங்கரர் சொல்றார், ஜன்மா ஒரு துக்கம், வயசான காலம் ஒரு துக்கம், மனைவி அதை விட துக்கம். ஜன்ம துக்கம், ஜரா துக்கம், ஜாயா துக்கம், புனப்புனக சம்சார சாகரம் துக்கம். இது Bheeshmar சொல்லலாம். நான் இங்க உக்காந்துட்டு ஜரா துக்கம் ஜாயா துக்கம்னு சொன்னாலும் ஆத்துக்கு போன அன்னடி சமையல் ரெடியா இருந்தா நான் கேட்கணும்.
அதனால உபன்யாசத்துல வேணா சொல்லலாம், இதெல்லாம் பிராக்டிக்கலா வாய்ப்பில்லை. ஆனா அவருக்கு அந்த தைரியம் இருந்தது. பிரம்மச்சரியம்ன்ற ஒன்று எடுத்ததுனால கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு ஒத்த கால நின்னுட்டான். அவள் சொன்னா, நீங்க தான் அந்த கல்யாணம் பண்ணிக்க இப்படி நடு ரோட்ல நின்று இருக்கேனே, வேற வழி இல்லைன்னுட்டார். எனக்கு தெரியலமா, மன்னிச்சுடுன்னுட்டார். அவளுக்கு கோபம். காட்டுக்கு போனா ரிஷிகள் கிட்ட கேட்டா ரிஷிகள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னா, ஒன்னே ஒண்ணு பண்ணலாமா, பரசுராமர் அவரோட குரு, நீ பரசுராம இடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. சத்திரியர்கள் அட்டகாசம் பண்ணா கேள்வி கேட்கிற ஒரே ஆள் அவர் மட்டும்தான், நீ போய் கேளு, பரசுராமர் சொன்னா இவர் கேட்டுவா அப்படின்னு சொல்ல பரசுராமரை சொல்றார், குழந்தைய கல்யாணம் பண்ணிக்கோ. குருநாதா மன்னிக்கணும், நான் ரதம் இருக்கேன், பண்ண மாட்டேன். என்னடா நான் சொன்னா கேட்க மாட்டியா, நீங்க உசுர கூட விட சொல்லுங்க, விடுறேன். விரதத்தை விட மாட்டேன், சத்தியத்தை விட மாட்டேன். ஹரிச்சந்திரன் மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கோம், பீஷ்மரும் அந்த கேட்டகரி தான். அதாவது ஹரிச்சந்திரன் மட்டும், பீஷ்மனும் சத்தியத்தை விட மாட்டேன் தான். அப்ப பரசுராமர் சொல்றார், வாடா சண்டைக்குன்றார். அவ்வளவு நாள் சண்டை நடக்கிறது பீஷ்மருக்கும் பரசுராமருக்கும், குருவுக்கும் சிஷ்யனுக்கும். ரெண்டு பேரும் சமநிலையில சண்டை போட்டு இருக்கா. பெரிய சண்டை. கடைசியில தேவர்கள் வந்து அவளை சமாதானப்படுத்துறா. Bheeshmar ஒரு அம்பு எடுத்து பரசுராமர் மேல போடலான்னு பொழுது மற்றவாள்லாம் சொல்லிட்டா, பீஷ்மா அது யுத்த தர்மம் இல்லை, பரசுராமருக்கு அந்த அஸ்திரம் தெரியாது, அந்த அஸ்திரத்தை நீ பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனேயே Bheeshmar அமைதி ஆயிட்டார். ரெண்டு பேரும் சமம்னு சொல்லிட்டார். அப்ப பரசுராமர் சொல்லிட்டார் அம்பாவை பார்த்து, மன்னிச்சுடுமா, என்னாலையும் அவனை ஒன்றும் பண்ண முடியல, அவனுடைய சத்தியம் அப்படின்னு அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டார். அம்பாவுக்கு ரொம்ப கோபம், அது எப்படி என்ன நிர்கதியா விட்டுட்டாளே, எல்லாரும் விட்டா என்ன பண்றது. நேர போனா சிவபெருமானத்தை தபஸ் பண்ணிட்டான். நன்னா தபஸ் பண்ணா சிவபெருமான் காட்சி கொடுத்தார். என்ன வேணும்னா எனக்கு பீஷ்மரை பழி வாங்கணும்னுட்டான். அவர் பாட்டு தேமேன் தான் இருக்கார். ஆனா அவளுக்கு விருப்பம் இல்லாத ஒன்று அவளை ஃபோர்ஸ் பண்ணிட்டா இல்லையா, இந்த பாபம் பீஷ்மரை இந்த பாடுபடுத்துற. ஸோ சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு தெரியாமலேயே சில காரியங்கள் நமக்கு நடக்கும். ஒரு அவமானமோ அவமரியாதையோ ஒரு நஷ்டமோ எங்கேயோ நாம பண்ண ஏதோ கர்மாவினுடைய ரிஃப்ளெக்ஷன், கர்ம வினை அப்படின்னு பெரியவா சொல்றா இல்லையா, நமக்கு தெரியாது. பீஷ்மருக்கே இப்படி இருக்குன்னா அப்புறம் நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால சில விஷயங்கள் எதிர்ச்சியா வரக்கூடிய நஷ்டங்களோ வியாதிகளோ அவமானங்களோ அவமரியாதைகளோ நம்பிக்கை துரோகங்களோ, சரி ஏதோ யத் யத் பிராபிய பகவன் பவத் பூர்வ கர்மானுரூபம். முகுந்தமாலால குலசேகர ஆழ்வார் சொல்ல, பூர்வ ஜன்மால என்ன கர்மா பண்ணேனோ அதற்கேற்றார் போல என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ நடக்கட்டும்னுட்டார். வர்றதை ஏத்துக்கோங்கோ, நாம ஜபம் பண்ணுங்கோ, உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தர்மப்படி இருங்கோ, பக்தி பண்ணுங்கோ, ஸ்ரத்தையோடு இருங்கோ. அதுக்கு மேல என்ன வருதுன்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு இது என்னதுனால வந்ததுன்னா கேட்டுட்டு இருக்காதீங்க. ஒன்னே ஒண்ணுதான், நம்ம தான் காரணம்.
யார் யார் நானே தான் ஆயிடுக. ஆண்டாள் சொன்னா இல்லையா, என் மேலதான் குத்தம், அவ்வளவுதான். என்ன வந்தாலும் சரி என்னுடைய பிராரப்த கர்மா நான் அனுபவிக்கிறேன். பரதன் சொல்றான், என்னுடைய பிராரப்த கர்மா. கைகேயிக்கு ஏன் வரம் கேட்கணும்னு தோணித்து, கூனி சொன்னது அவள் ஏன் கேட்டா, கைகேயி கேட்டாலும் தசரத சக்கரவர்த்தி ஏன் கொடுத்தா, அண்ணா ஏன் எதிர்த்து கேட்கல, எல்லாம் நான் பண்ண பாவம். இப்படிதான் முடிக்கிறான் பரதன். அவ்வளவுதான். சரி பிரபோ காப்பாத்து கிருஷ்ணா ரக்ஷமாம் சரணாகதம்னு திரௌபதி போல ரெண்டு கையை தூக்கலாம், அவ்வளவுதான். அப்ப அம்பா அப்படி தபஸ் பண்ண சிவபெருமான் கேட்கிற, என்னடி வரம் வேணும், எனக்கு பீஷ்மரை பழி வாங்கணும். அவர் சொன்ன இந்த ஜென்மால முடியாது, அடுத்த ஜென்மால வேணா பீஷ்மரை பழி வாங்குற வரம் உனக்கு தரேன், உன் காரணம் கொண்டு பீஷ்மன் மரணப்படுக்கையில் விழுவான்னுட்டார். உடனே அம்பா பார்த்தா சந்தோஷம்னு சொல்லி சரீரத்தை தியாகம் பண்றான். பீஷ்மரை பழி வாங்கணும்னே சரீரத்தை தியாகம் பண்றான். அவள்தான் திருப்பத மகாராஜாவுக்கு சிகண்டியா பிறக்கிறான். சிகண்டி பிறக்கும் பொழுது பெண். துருபத மகாராஜா தபஸ் பண்ணி சிவபெருமான்கிட்ட கேட்கிறார், எனக்கு ஒரு நல்ல ஆண் பிள்ளை வேணும்னு. சிவபெருமான் சொன்னார், உனக்கு நல்ல பெண் குழந்தை. முதல்ல கேட்கிறார், குழந்தை வேணும்னா. சிவபெருமான் சொல்லிட்டார், உனக்கு பெண் குழந்தை பிறக்கும்னுட்டார். சிவ சொன்னார், எனக்கு ஆண் குழந்தை வேணும்னா. சிவபெருமான் சிரிச்சார், சரி முதல்ல பொம்பளையா இருப்பா, அப்புறம் ஆம்பளையா மாறுவா. சிகண்டி பிறக்கும் பொழுது பெண், பேர் என்னமோ ஆண் பெயர், ஆனா பிறக்கும் பொழுது பெண். திருப்பத மகாராஜா சின்சியரா சிவபெருமான் வாக்க நம்பிண்டு அவளை ஆண் பிள்ளையாகவே வளர்க்கிறார். ஊருக்கும் யுவராஜகுமாரன்னே அனௌன்ஸ் பண்றார். எல்லாம் கத்துக்கிறார். தகுந்த வயசு வந்தோன்னு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறா. கல்யாணம் பண்ணி வச்சோன்னதான் அந்த பொண்ணுக்கு தெரியறது இது ஆண் இல்லை பெண் அப்படி. அவ அப்பா கிட்ட சொல்ல அவர் யுத்தம் பண்ண வர கடைசியில இந்த சிகண்டி காட்டுக்கு போய் சிவபெருமானத்தை திரும்பியும் பிரார்த்தனை பண்ண அங்க ஒரு யக்ஷன் தன்னுடைய ஆண்மையை இவளுக்கு கொடுத்துட்டு இவளுடைய பெண்மையை வாங்கிக்கிறான். அப்பதான் சிகண்டி ஆணாக மாறுறான் சிவபெருமான் சொன்ன மாதிரி. அந்த யக்ஷன் பெண்ணாக இருந்த பொழுது குபேரன் வந்துடுறான். குபேரன் அவன் ஒழுங்கா மரியாதை பண்ணல. அப்ப குபேரன் சாபம் கொடுத்துட்டான், நீ பெண்ணாவே கடன்ட்டான். அதனால சிகண்டிக்கு திரும்பியும் பெண் தன்மையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாம போயிடுது. இந்த விஷயம் பீஷ்மருக்கு தெரியும். இந்த விஷயம் Bheeshmar நன்னா தெரியும். அதனால சிகண்டியை ஆம்பளைகள் லிஸ்ட்ல அவர் வைக்கல. ஆனா நன்னா யுத்த வீரன் மகாரதன் சிகண்டி. பகவத்கீதையில ஆரம்பத்துல முதல் அத்தியாயத்துல ஒவ்வொருத்தரை பத்தியா சொல்லிட்டு வரும்பொழுது சிகண்டி அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல பெயர் வருது. எந்த ஸ்லோகம் கண்டுபிடிங்க. திருப்பதன் திருஷ்டத்யும்னன் இந்த பேர்லாம் வரும்பொழுது சிகண்டி ச மகாரதன்னு வரும். சிகண்டி ஒரு மகாரதன்னு காண கிடைக்கிறார். இந்த பீஷ்மருக்கு இந்த சாபம் உக்காந்துருக்கு, அம்பாவுடைய சாபம் உக்காந்துருக்கு.
திருதராஷ்டிரன் பிறக்கிறான், விதுரர் பிறக்கிறார், நம்ம பாண்டு மகாராஜா பிறக்கிறார். அவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்றது, இது எல்லாம் பண்ணி வைக்கிறது Bhishma Pitamaha தான். பாண்டு மகாராஜா ராஜனா இருந்த பொழுதும் இந்த ராஜ்யத்தினுடைய காவல்காரனாக Bheeshmar இருக்கார். பாண்டு போனதுக்கு அப்புறம் திருதராஷ்டிரன் கண் தெரியாம இருக்கான் இல்லையா, அப்பொழுதும் அவனை ராஜாவா வச்சுண்டு எல்லா காரியத்தையும் நடத்தின்னு இருக்கிறது Bheeshmar தான். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் நடந்தாலும் கிருஷ்ண ஸ்மரண. அவர் லைஃப்ல பெருசா பார்த்தா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு ஹாப்பி லைஃப்னு ஒண்ணுமே கிடையாது. சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையோட எல்லாமே ட்ராஜடி தான். ஆனாலும் சரி, இதான் என் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில நான் நிம்மதியா இருக்கேன், இந்த வாழ்க்கையில நான் கிருஷ்ண பக்தி பண்றேன். சரி, நமக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அது ஆணாகவோ பெண்ணாகவோ மிடில் கிளாஸோ அப்பர் மிடில் கிளாஸோ லோயர் மிடில் கிளாஸோ ஹையர் கிளாஸோ, இப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி 30 வருஷமா இங்கே தான் குப்பை கொட்டுறேன், ஏதோ ஒரு வாழ்க்கை. ஆனா அந்த வாழ்க்கை கண்ணன் கொடுத்தது. அந்த வாழ்க்கையில கண்ணன் கூட இருக்கான். மற்றவாளோட வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி உங்க வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தத்தை தொலைச்சிடப்படாது. உங்க வாழ்க்கை, நீங்க ஏதோ ஒரு கம்பெனியில வேலை பண்ணல, பிரைவேட் கம்பெனியோ கவர்மெண்ட் கம்பெனியோ ஏதோ ஒன்று, அதுல ஏதோ சம்பளம் கிடைச்சது, அதுல ஏதோ படிச்சல், உங்களுக்கு தெரிஞ்சபடி குழந்தைகளை படிக்க வச்சல், உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சல், உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வீடு கட்டினேன், இவ்வளவுதான். அந்த காலத்தை நாங்கள்லாம் 50 வயசுல 60 வயசுல வீடு வாங்கினோம். அந்த காலத்து பசங்களை 25 வயசுல வீடு வாங்குறது, இஎம்ஐ முடிக்கும் போது 50 வயசு ஆயிடும். ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. கடைசியில பார்த்தா அதுவும் கடன்லேருந்து வெளில வரதுக்கு ஒரு 50 வருஷம் ஆயிடுறது. கூட்டி கழிச்சு போய் தானிக்கு தீனி சரி போயிந்தி, எல்லாம் கணக்கு இவ்வளவுதான். அதே 50-60 வயசு முன்னாடி யாரும் சொந்த வீடுலாம் வாங்குறதே கிடையாது. முன்னாடி நீங்க பணம் சேர்த்து வச்சு வீடு வாங்கினேன், குழந்தைகள் இப்போ வீடு வாங்கிட்டு பணம் கடன் அடைக்கிறது, இவ்வளவுதான் வித்தியாசம். இஎம்ஐயில் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஒரு வாழ்க்கை. ஸோ இந்த வாழ்க்கையில ஒண்ணு நிச்சயம், கண்ணன் கூட இருக்கான், இது கேரண்டி உண்டு. உங்க வாழ்க்கை மற்றவாவோட கம்பேர் பண்ணும்போது சூப்பரா, டாப் கிளாஸா, த பெஸ்டா அவசியமே கிடையாது. வேப்ப மரம் கசக்கத்தான் செய்யும், அதுக்காக செத்தா போயிடுறது. நான் வாழ்ந்து என்ன சுகத்தை கண்டேன், எனக்கு என்ன மரியாதை இருக்கு. ஆனா இன்னி வரைக்கும் வேப்ப மரம் தான் மாரியம்மனுக்கு அடையாளமா இருக்கு. இன்னி வரைக்கும் என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் அம்மை போட்டா வாசல்ல வேப்பலை கொத்தை தான் சொருக வேண்டி இருக்கு. இன்னி வரைக்கும் வருஷ பரப்பு வந்தா வேப்பம்பூ தான் வேண்டியிருக்கு. தாமரைப்பூ ரசமா வச்சு சாப்பிடுறோம், வேப்பம்பூ ரசம் தான் வேண்டி கிடக்கு. இன்னி வரைக்கும் சோப்புல இருந்து எல்லாத்துலயும் நீம் கா சக்தி. இன்னி வரைக்கும் வேப்பம் கசப்பு தான் அவசியமா இருக்கு. இந்த ஆர்கானிக் விவசாயத்துக்கெல்லாம் வேப்பந்தழையை கரைச்சுத்தான் அதுல தான் எல்லா ஆர்கானிக் விவசாயம் புழு பூச்சி. ஸோ அதற்கான மரியாதை யாருக்கு தெரியறதோ அவர்கள் உபயோகப்படுத்திப்பா. உங்க வாழ்க்கை வேப்ப மரமாவே இருக்கட்டும், பாவக்காவாவே இருக்கட்டும், கத்தாழ செடியாவே இருக்கட்டும், பிரண்டையாவே இருக்கட்டும், யாருக்கு வேணுமோ அவர்கள் உபயோகப்படுத்திப்பா. யாருக்குமே வேண்டான்னா கூட ஜெகநாதனுக்கு வேணும். வேப்ப மரம் இன்னி வரைக்கும் ஜெகநாதனுடைய மூர்த்தி வேப்ப மரத்தினாலான மூர்த்தி தான், தாரு பிரம்மம் தான்.
உலகமே வேப்ப மரத்தை கரிச்சு கொட்டினாலும் 19 வருஷம் 12 வருஷம் 20 வருஷத்துக்கு ஒரு தடவை ஜெகநாதன் மூர்த்தியை மாத்தும் பொழுது வேப்ப மரத்தை தேடிண்டு தான் போவாளே ஒழிய ஒரு ஆலமரம் ஒரு தேக்கு மரம் புதுசா வந்திருக்க கருங்காலி மரம்லாம் கிடையாது. அதே வேப்ப மரத்துல தான் ஜெகநாத மூர்த்தி. Remember this. நீங்க என்னவா இருந்தாலும் உங்கள் கண்ணனுக்கு உங்களை பிடிக்கும், இன்னி வரைக்கும் பிடிக்கும், இனிமேலும் பிடிக்கும். உங்க லைஃபுக்கு அர்த்தம் கண்ணன் வச்சிருக்கான். நீங்க யாருக்கும் பாரம் இல்லை, நீங்க யாருக்காகவும் பிறக்கல, உங்களுக்காக தான் நீங்க பிறந்த. இப்ப Bheeshmar யாருக்காக பிறந்தார்? அவருக்காக தான் பிறந்தார். அவர் பாவத்தை கரைக்கிறதுக்கும் அவர் கர்மா போகிறதுக்கும் அவர் சத்கதி அடையறதுக்குமாக தான் பிறந்தாரே ஒழிய வேற எதுக்காகவும் இல்லை. அவர் லைஃப் இப்படிதான் இருந்தது.